ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Jayganesh channel subscribers and viewers எல்லாருக்கும் ரொம்ப thanks. இந்த Temple vlogல அகத்திய முனிவர் பிரதிஷ்டை பண்ணி பூஜை செய்த அகத்தீஸ்வரர் திருக்கோவில் தான் பார்க்க போகிறோம். இந்த தொண்டை மண்டலத்தில் 108 சிவபெருமான அகத்தீஸ்வரர் பிரதிஷ்டை பண்ணி அதை பூஜை செஞ்சுருக்காரு. அதில் ஒன்று தான் இங்குள்ள சிவன் கோவிலும். இது எங்கே இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். ஸ்ரீ ஆனந்தவல்லி சமேத ஸ்ரீ அகத்தீஸ்வரர் திருக்கோவில். இந்த ஊர் அனகாபுத்தூர். இது எங்கே இருக்குது, நம்ம எப்படி போகிறதுன்னு நம்ம பார்க்கலாம். மிகவும் விசேஷமான 500 ஆண்டுகளுக்கு மேல் பழமையான கோவில் இந்த கோவில். இந்த கோவிலுடைய சிறப்பு வழிபாடு தொடர்ந்து ஒரு மண்டலம் இந்த கோவிலுக்கு வந்து இங்குள்ள இறைவன் அகத்தீஸ்வரரையும் இறைவி ஆனந்தவல்லியையும் நம்ம தரிசித்து நம்மளுடைய பிரார்த்தனைகளை வைக்கும்போது நம்மளுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறுங்கிறது இங்கே நம்பப்படுது. நாள்பட்ட நோய்கள், திருமண தடைகள், குழந்தை பாக்கியம், கல்வி தடை எல்லாத்தையுமே இங்குள்ள அம்பாளும் சிவபெருமானும் நமக்கு வழங்குறாங்க. அனகாபுத்தூருங்கிற ஊருக்கு தாம்பரம் ஸ்டேஷன்லேருந்து நம்ம ஆட்டோவில் போகலாம். அப்படி இல்லைன்னா பல்லாவரம் ஸ்டேஷனில் இறங்கியும் போகலாம். இந்த பல்லாவரம் போகிற ரூட்டில் தான் பார்த்திங்கன்னா திருநீர்மலை கோவில் நம்ம பார்க்க முடியும். அங்கே உள்ள மலை மேலே ஒரு கோவில் கோபுரம் தெரியுது பாருங்கள். அதுதான் திருநீர்மலை கோவில், பெருமாள் கோவில், ரங்கநாத பெருமாள் கோவில். அது நம்ம இங்கேருந்தே தரிசனம் பண்ண முடியும். போகிற வழியிலேயே பார்த்திங்கன்னா நிறைய அந்த சீனரிஸ்லாம் பார்க்க முடியும். நாங்கள் போன டைமில் சன்செட் ஆகிற நேரம். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த வானத்துக்கு அந்த சன் ஒரு பொட்டு வச்ச மாதிரி அவ்வளோ அழகாக ரெட் கலரில் பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதை கேப்சர் பண்ணியிருந்தோம். இப்போது நம்ம அனகாபுத்தூரில் இருக்க அகத்தீஸ்வரர் கோவிலுக்கு வந்துட்டோம். கோவிலுடைய ராஜகோபுரம் 3 நிலைகளோடு அமைய பெற்றிருக்கு. இந்த கோவில் ஆகம விதிப்படி அமைச்சிருக்காங்க. உள்ளே நுழைஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா கோவில் கொடிமரம் இருக்குது. நம்ம இப்போது கோவிலுக்குள்ளே போய் பார்க்கலாம். கொடிமரத்துக்கு நேராக பார்த்தீங்கன்னா அகத்தீஸ்வரர் சன்னதி இருக்குது. சிவபெருமான் கிழக்கு நோக்கி அருள் பாலிக்கிறார். உள்ளே நுழைஞ்ச உடனேயே விநாயகர் சன்னதி இருக்குது. எல்லா கோவில்லையும் இருக்க மாதிரி இங்கேயும் எல்லா சாமி சன்னதியும் இருக்குது. முருகர், வள்ளி தெய்வானை, அப்புறம் பைரவர் சன்னதி, துர்கை, பிரம்மா, எல்லா சன்னதியுமே இருக்குது. இவர் தான் அகத்தீஸ்வர பெருமான். இங்கே இவருடைய சிறப்பு என்னென்னா, இவர் வட்ட வடிவ ஆவுடையில் இருக்கார். அம்பாள் ஆனந்தவல்லி அம்பாள். அகத்திய முனிவர் இங்கு சிவனை பிரதிஷ்டை செய்து சிவபூஜை செய்ததுனால இங்குள்ள சிவனுக்கும் அகத்தீஸ்வரர்னு பேர் வந்தது. இது அந்த கோவிலோட திருக்குளம். பாண்டவர்களும் வனவாச காலத்தில் இங்குள்ள கோவிலுக்கு வந்து இங்குள்ள சிவபெருமானை வணங்கி பூஜித்ததாக வரலாறு இருக்குது. இந்த கோவிலுடைய ஸ்தல வரலாறு பார்க்கலாம். ஒரு முறை சிவபெருமானுக்கும் பார்வதிக்கும் திருமணம் நடக்கும்போது கைலாய மலையில் அங்கு எல்லா தேவர்களும் முனிவர்களும் அங்கு கூடும்போது கைலாய மலை தாழ்ந்ததாகவும் இங்குள்ள தென்னகம் உயர்ந்ததாகவும் சொல்லப்படுது. அதை சமன்படுத்துறதுக்காக சிவபெருமான் அகத்திய முனிவரை இங்கே தென்னாட்டுக்கு அனுப்பி வச்சிருக்காரு. சிவனை வணங்கும் வழக்கமுடைய அகத்திய முனிவர் அவர் எங்கெல்லாம் சென்றாரோ அங்கெல்லாம் ஒரு சிவபிரதிஷ்டை செய்து அங்குள்ள சிவனை பூஜித்து வந்தார். அவர் பூஜை செய்த சிவபெருமான் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா அகத்தீஸ்வரர்ன்ற பெயர் இருக்கும். நம்ம தமிழ்நாட்டில் தென்னகத்தில் அகத்தீஸ்வரர்ன்ற பெயரில் நிறைய சிவபெருமான் நம்ம பார்க்க முடியும். இந்த கோவிலை சுற்றி சப்த கன்னியர்கள் கோவிலும் அமைய பெற்றிருக்கு. இப்போ இந்த கோவிலுக்குள்ளே நம்ம பார்த்துட்ருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா வில்வ மரமும் வேப்ப மரமும் ஸ்தல விருட்சமாக இருக்குது. இந்த மரங்களுக்கு கீழே நாகர்கள்லாம் பிரதிஷ்டை பண்ணி அதை மக்கள் எல்லோரும் பூஜித்து வந்துட்டுருக்காங்க. இங்கு சிவராத்திரி, பிரதோஷம், அமாவாசை, அஷ்டமி தினங்களில் சிறப்பான வழிபாடுகள் நடைபெற்று வருது. அதே மாதிரி இங்கே சனீஸ்வரருக்கு தனி சன்னதி இருக்குது. சனீஸ்வரர் நவகிரக சன்னதிலையும் இருக்கார். அதை தவிர தனி சன்னதிலையும் அவரை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அங்கேயும் சிறப்பான வழிபாடெல்லாம் நடைபெற்று வருது. இது முருகர் சன்னதி. வள்ளி தெய்வானை சமேத முருகர் தனி சன்னதியில் வீற்றிருக்கிறார். கோவில் ரொம்ப அமைதியாகவும் அதை நல்லா நீட்டாகவும் க்ளீனாகவும் மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. கோவிலும் நல்ல பெரிய கோவிலாக இருக்குது. அகத்தீஸ்வரர் சன்னதியை சுற்றி கோஷ்ட தெய்வங்களான துர்க்கை, தட்சிணாமூர்த்தி, பிரம்மா, மகாவிஷ்ணு இந்த எல்லா தெய்வங்களுமே சிவபெருமான் சன்னதியை சுற்றி பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இங்கே நம்ம சாமிக்கு விளக்கேற்றுறதுக்கு ஒவ்வொரு சன்னதிக்கு முன்னாடிலையும் தனித்தனியாக விளக்கேற்றுறதுக்கு ஸ்டாண்டு வச்சுருக்காங்க. ஏன்னா எல்லாம் அந்த சுவாமி பக்கத்துலேயே ஏற்றி கற்பூரம் விளக்கெலாம் ஏற்றி அந்த இடம்லாம் எண்ணெய் கறை ஆகாமல் இருக்கிறதுக்காக ஒவ்வொரு சன்னதிக்கு முன்னாடிலையும் அந்த போர்டும் வச்சுருக்காங்க. ஸ்டாண்டில் விளக்கேற்றணுன்னு ஸ்டாண்டும் வச்சுருக்காங்க. நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. ராகு காலத்தில் துர்கைக்கும் சிறப்பான வழிபாடு நடைபெற்று வருது. அதே மாதிரி பைரவருக்கும் அஷ்டமிலையும் ராகு காலத்துலேயும் சிறப்பான வழிபாடுகள்லாம் நடைபெற்று வருது. இது ஐயப்பன் சன்னதி. பார்க்க ரொம்ப அழகாக வடிவமைச்சிருக்காங்க. ஐயப்பன் உள்ள உற்சவமூர்த்தியாகவும் மூலவராகவும் அங்கே வீற்றிருக்கிறார். எமக்கு எல்லாருக்கும் அருள் பாலிக்கிறார். அடுத்தது கோவிலை சுற்றி வரும்பொழுது இங்கே பைரவர் இருக்கார். பக்கத்தில் சனீஸ்வர பெருமான் இருக்கார். அவருக்கு சனிக்கிழமை தோறும் நல்லெண்ணெயில் விளக்கேற்றி அவரை பூஜித்து வணங்கி அங்குள்ள அகத்தீஸ்வர பெருமானையும் வணங்கி வரும்போது சனி தோஷம்லாம் நம்ம நீங்க பெறலாம். கோவில் மிகவும் அமைதியாகவும் சிவமந்திரங்கள்லாம் ஒலிச்சிட்டே இருக்குது எந்நேரமும். இது நவகிரக சன்னதி. சனீஸ்வரர் சன்னதி பக்கத்துலேயே நவகிரக சன்னதி அமைஞ்சிருக்கு. இப்போது இந்த ஊருக்கு ஏன் அனகாபுத்தூர்ன்ற பேர் வந்ததுன்னு நம்ம பார்க்கலாம். இந்த இடம் முற்காலத்தில் யானைகளை பாதுகாக்கிற ஒரு இடமா இருந்திருக்கு. பல்லவர்கள் அடையாறு, இந்த அனகாபுத்தூர் எல்லாம் யானைகள் பாதுகாக்கிற இடமா உபயோகிச்சுட்டு வந்திருக்காங்க. ஆனைக்கா புத்தூர் அப்படிங்கிற இடம்தான் பிற்காலத்தில் அனகாபுத்தூருங்கிற பேராக மாறியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் உள்ள தீர்த்தத்துலேயும் இந்த கோவிலை ஒட்டியுள்ள நந்தவனத்துலேயும் இங்குள்ள யானைகள் தண்ணீரை எடுத்து சுவாமிக்கு சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்தும், நந்தவனங்களில் இருக்க பூவை எடுத்து சிவபெருமானுக்கு பூஜித்தும் வழிபட்டிருக்காங்க. ஆனைகள் வழிபட்ட இடமானதால் இது ஆனைக்காபுத்தூருங்கிற பேராக இருந்திருக்கு. பிற்காலத்தில் அனகாபுத்தூருங்கிற பேராக மாறியிருக்கு. உங்களுக்கு ஏதாவது வேண்டுதல் இருந்தால் தொடர்ந்து இந்த கோவிலுக்கு ஒரு மண்டலம் சென்று விளக்கேற்றி இங்குள்ள இறைவனையும் இறைவியையும் வேண்டிட்டு வந்தீங்கன்னா அகத்தீஸ்வரர் பெருமானும் ஆனந்தவல்லி அம்பாளும் நம்மளுடைய வேண்டுதலை கண்டிப்பாக நமக்கு நிறைவேற்றி கொடுப்பாங்க. அமைதியையும் மன நிம்மதியையும் தரும் இந்த கோவிலுக்கு கண்டிப்பாக நீங்களும் ஒரு வாட்டி போயிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.